Chakku Looks.
என்ன குட்டீஸ், ஒரு நிமிஷத்துல ஒரு ஸ்டோரி கேட்க நீங்க ரெடியா? இன்னைக்கான கதை பெரியோர் பேச்சும் கவனமும். மலையடிவாரத்துல ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல ஆதின்னு ஒரு சுட்டி பையன் இருந்தான். அவன் எப்பவுமே பெரியவங்க பேச்ச கேட்கறதே கிடையாது. யாரு சொல்றதையும் கேட்காம கிணத்துல ஆதி விளையாட ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்திலேயே ஆதி கிணத்துக்குள்ள விழ தெரிஞ்சான். ஆனா அங்க உள்ள மக்கள் காப்பாத்திட்டாங்க. அதுல ஆதி ரொம்பவே பயந்து அழ ஆரம்பிச்சிட்டான். அப்போதான் தான் செஞ்ச தவறை உணர்ந்து ஆதி எப்பவுமே பெரியவங்க பேச்ச கேட்டு கவனத்தோடையும் இருக்க ஆரம்பிச்சான். உங்களுக்கு என்ன புரிஞ்சது? நீங்களும் எப்பவுமே பெரியவங்க சொல்ற நல்லதை கேட்டு கவனமாகவும் இருக்கணும். ஓகேவா குட்டீஸ்?